உண்மை ஞானத்தால் ஆணவம் களைந்து பணிவு குணத்தால் இறைவனின் உள்ளத்தில் நீங்கா இடம்பெற்று அனைவரின் அன்பையும் மதிப்பையும் அளவில்லாது அடைந்து மகிழும் நேயர்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பும் பணிவும் நிறைந்த வணக்கங்கள். In the battle of ego, the winner is the loser and the loser is the winner. ஆணவத்தின் யுத்தத்தில் வெற்றி பெறுபவர் தோல்வியாளர் ஆவார், தோல்வியடைபவரே வெற்றியாளர் ஆவார். யார் பெரியவன், நீயா நானா என உங்களிடம் யாரேனும் வம்புக்கு வந்தால் நீங்களே பெரியவர் என வழிவிட்டு விடுங்கள். தன் மதிப்பை உணரத் தெரியாதவர்கள்தான் மற்றவர்கள் தன்னை மதிக்க வேண்டும் என எதிர்பார்க்கின்றார்கள். அந்த எதிர்பார்ப்பே அவர்கள் மீதான மரியாதையை குறைத்து விடுகிறது. நீங்கள் யாரிடம் எதை எதிர்பார்த்தாலும் அது உங்கள் கௌரவத்தை குறைத்து விடுகிறது, உங்கள் மகிழ்ச்சியை குறைத்து விடுகிறது, நிம்மதியற்றவராய் ஆக்கிவிடுகிறது. விட்டு கொடுப்பவர் கெட்டுப்போவதில்லை, தன்னை தாழ்த்தி கொள்பவனே உயர்த்தப்படுவான் என்றெல்லாம் எண்ணற்ற பழமொழிகளை அறிந்திருந்த போதிலும் ஆணவம் என்பது அவ்வளவு எளிதாக யாரையும் விட்டு விடுவது இல்லை. படித்தவர், படிக்காதவர், ஏழை, பணக்காரர் என எந்த வித்தியாசமும் இல்லாமல் இவ்வுலகில் வாழும் ஒவ்வொரு மனிதனின் துக்கத்திற்கு பின்னாலும் இந்த ஆணவத்தின் மாயாஜால லீலை மறைந்திருக்கிறது. நான் எவ்வளவு விட்டு கொடுத்திருப்பேன் தெரியுமா, நான் எவ்வளவு பணிந்து போயிருப்பேன் தெரியுமா என்றெல்லாம் நியாயம் கேட்பவர்களுக்கு பின்னாலும் அந்த நான் என்ற ஆணவமே மறைந்திருந்து தாக்குதல் நடத்துகிறது. ஒரு யானை ஆற்று நீரில் நன்றாக குளித்து நீராடிவிட்டு ஒரு குறுகிய பாலம் வழியாக நடந்து வரும் பொழுது சேற்றிலும் புழுதியிலும் நன்றாக உருண்டு புரண்டுவிட்டு ஒரு கழுதை சிலுப்பிக் கொண்டு ராஜநடை போட்டு எதிரே வந்தது. பரிசுத்தமாய் இருந்த யானையோ மிகுந்த அடக்கத்துடன் ஒதுங்கி அந்த கழுதைக்கு வழிவிட்டது. இங்கு யார் பலசாலி, யார் தைரியமிக்கவர் என்ற கேள்விக்கே இடமில்லை. நமது புனிதத்தை, நமது தெய்வத்தன்மையை, நமது ஆனந்தத்தை, நமது தூய்மையை பாதுகாக்க வேண்டுமெனில் நாம் தான் ஒதுங்கி நடந்து கொள்ள வேண்டும், பணிந்து நடந்து கொள்ள வேண்டும். இதுவே உண்மை புத்திசாலித்தனம். புத்திசாலிகள் என்று பெயரெடுத்த பலர் இன்று பெரும் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருப்பதற்கான ஒரே ஒரு காரணம் இந்த நான் என்ற அகந்தைதான். இயேசு கிறிஸ்து ஒரு கிராமத்திற்கு சென்றபோது அவரை அலங்கரிக்கப்பட்ட ஒரு கழுதையில் அமர வைத்து அவருக்கு முன்னே மலர்கள் தூவி இனிய இசைக்கருவிகளை வாசித்து அந்த கிராமவாசிகள் வரவேற்றார்கள். அப்பொழுது இயேசு கிறிஸ்துவை சுமந்து வந்த அந்த கழுதை, இந்த ஊர்க்காரங்களுக்கு இன்னைக்காவது அறிவு வந்ததே என்னை மதிக்க வேண்டும் என்று என்று நினைத்ததாம்.
இயேசுவுக்கு கிடைத்த மரியாதையை தனக்கு கிடைத்த மரியாதை என்று அந்த கழுதை நினைத்து கொண்டது. இந்த உடல், மனம், புத்தி, ஞானம், கலை, பண்பு எல்லாம் இறைவன் நமக்களித்த பரிசு என்ற சத்தியம் புரியும் பொழுது பணிவு தானாகவே ஏற்பட்டுவிடும். பணிவு உடையவர்கள் எதையும் யாரிடமும் எதிர்பார்ப்பதில்லை. பணிவு உடையவர்கள் மற்றவர்களுக்கு நாம் உதவி புரிய வேண்டும், நன்மை செய்ய வேண்டும் என்ற ஈடுபாட்டிலேயே இருப்பதால் அவர்களை எந்தவிதமான துக்கமும் துயரமும் நெருங்குவதே இல்லை. பணிவானவர்கள் எதையும் எளிதாக எடுத்துக்கொள்வார்கள், எதையும் நன்மையாக எடுத்துக்கொள்கிறார்கள். பணிவு பல புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள வைக்கிறது. பணிவு எல்லோருடைய அன்பையும் நன்மதிப்பையும் ஒத்துழைப்பையும் பெறச் செய்கிறது. பணிவே இறைவனுக்கு நெருக்கத்தில் அழைத்துச் செல்கிறது. எல்லையில்லா ஆனந்தத்தை அனுபவிக்கச் செய்கிறது. நாம் சந்திக்கும் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு வகையில் மிகச்சிறந்தவர்கள், நமக்கு நன்மை செய்ய வந்திருப்பவர்கள் என்ற உண்மை உணர்ந்து அனைவருக்கும் மதிப்பளிப்போம், மதிப்படைவோம். பணிவு குணத்தின் மூலம் யாராலும் எப்பொழுதும் வீழ்த்த முடியாத வெற்றியாளர் ஆகுவோம். நல்லது. நன்றி, வணக்கம்.